வணக்கம் சகோ. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட சகோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எதை பற்றினா டிஎன்இபி, அதாவது பார்த்தீங்கன்னா TANGEDCO வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிஜிஸ்டர் பண்ண நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிமெயில் ஐடியை வந்து மாற்றணும். எனக்கு வந்து ஜிமெயில் மறந்து போச்சு, அந்த ஜிமெயில் வந்து புதுசாக மாற்றணும், வேற ஒரு ஜிமெயில் மாற்றணும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை பற்றி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து பொருந்தும். அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி உங்களோட TANGEDCO வெப்சைட்டில் இருக்கிற இமெயில் ஐடியை மாற்றத்தை பற்றி இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போகலாம். இப்போது உங்களோட மெயில் ஐடியை எப்படி மாற்றுறதுனா, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து நான் கீழே நம்மளோட பிளாகில் ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன். அந்த போஸ்ட்டில் இந்த லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக இதில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதை ஓப்பன் பண்ணோடனே இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாகவே உங்களோட கூகுள் குரோம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இதில் நியூ யூசர் ரிஜிஸ்டர் here அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது new application number, service number கேட்கு பார்த்தீங்களா, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு இதில் வந்து என்டர் கொடுத்துக்கோங்க. என்டர் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரீஜன் கோடு வந்து செலக்ட் பண்ண சொல்லும். அந்த ரீஜன் கோடு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோடனே உங்களோட ரீஜன் கோடு எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். இதில் எந்த ரீஜன் கோடு உங்களுது அந்த வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னோடய ரீஜன் கோடை வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இதில் வந்து வித்தவுட் ரீஜன் கோட் அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கேட்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சூமர் நம்பர் வந்து வித்தவுட் ரீஜன் கோட், அதாவது இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த முன்னாடி வந்து நீங்கள் ஒன்று சேர்ப்பீங்க. அதாவது இந்த இப்போ இது முன்னாடி காட்டினோம் பார்த்தீங்களா, ஒன் செகண்ட், இதில் இருக்கிற இந்த நம்பர் இல்லாமல் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போது இது வந்து ரீஜன் கோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு உங்களோட கன்சூமர் நம்பர் முன்னாடி ரெண்டு நம்பர் வரது வந்து ரீஜன் கோடு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் நீங்கள் வந்து அதில் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போது ஆல்ரெடி இதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதனால் இந்த வித்தவுட் ரீஜன் கோடோட இதில் கொடுக்கணும். இப்போ நான் என்னோடய நம்பர் வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, கொடுத்துட்டு இதில் செக் டீட்டெயில்னு கேட்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இது யார் பேரில் இருக்குது, அது அட்ரஸ்ஸு, இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் வந்து எப்படி இருக்குது, அதாவது சர்வீஸ் ஸ்டேட்டஸ் வந்து லைவில் இருக்கா இல்லை க்ளோஸில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அப்படி ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இதில் ரிஜிஸ்டர் யூசர் நேம், அதாவது நீங்கள் வந்து யார் பேரில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அவங்க நோட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்த உங்கள் அக்கௌண்ட் வந்து டெலிட் பண்ணிவிட்டு இன்னொரு அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு புதுசாக வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது புது யூசர் ஐடி உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கான இது வந்து ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7 நாள் ஆகும். அதாவது இந்த 7 நாளுக்குள்ளே இந்த அக்கௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டெலிட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது உங்கள் நேமு, உங்களோட நீங்கள் எந்த மெயில் ஐடியை வந்து நீங்கள் புதுசாக மாற்ற போகிறீங்களோ அந்த மெயில் ஐடி இதில் வந்து கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் கிளைம் வந்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு மெயில் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெயில் வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அதாவது இந்த மாதிரி ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே, அந்த லிங்க்கு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அதில் நியூ யூசர் ரிஜிஸ்டர் here அப்படிங்கிற ஆப்ஷன் காட்டும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா new application number, service number, அதில் வந்து 2 நம்பர் காட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் காட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக வந்து அப்ளை பண்ணுறதா இருந்தீங்கன்னா new service connection application number அப்படின்னு காட்டும். ஓகேங்களா? நீங்கள் ஏற்கனவே இந்த அக்கௌண்ட் வச்சிருந்து அதாவது இப்போ வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா அதில் கீழே இருக்கிற அந்த ரெண்டாவது ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. அதாவது எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் அது வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு இதில் என்ட்ரு கொடுத்துக்கோங்க. என்ட்ரு கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ரீஜன் கேட்கும். அது வந்து என்ன ரீஜனோ உங்களுக்கு அந்த ரீஜனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து கன்சியூமர் நம்பர் கேட்கும். ஓகேங்களா? அதாவது வித்தவுட் ரீஜன் கோடோட, அதாவது மேலே இருக்கு பார்த்தீங்களா அந்த 2 நம்பர் இல்லாமல் உங்களோட ரீஜன் கோடு இல்லாமல் உங்களோட கன்சூமர் நம்பர் வந்து கொடுக்கணும். அதாவது ரீஜன் கோடுனா என்னென்னா உங்களோட கன்சூமர் நம்பர் ஃபுல்லாகவே இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற அந்த 2 நம்பர் தான் ரீஜன் கோடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ரீஜன் கோடு இல்லாமல் உங்களோட கன்சூமர் நம்பர் வந்து இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு செக் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பேரில் இருக்குதோ அந்த அட்ரஸ்ஸு, உங்களோட சர்வீஸ் ஸ்டேட்டஸ், அதாவது லைவில் இருக்கா இல்லை ஆக்டிவிட்டியில் எல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி புதுசாக எப்படி அப்ளை பண்ணணுமோ அதே போல் ஒரு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துக்கோங்க. உங்களோட யூசர் ஐடி மட்டும் அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சியூமர் நம்பர் தான் உங்களோட யூசர் ஐடி. அந்த யூசர் ஐடி அது வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களோட யூசர் ஐடி மாற்ற முடியாது. ஓகேங்களா? உங்களோட கன்சியூமர் நம்பர் என்னவோ அதுதான் உங்களோட யூசர் ஐடியாகவே இருக்கும். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு ஒரு பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிப்பீட் பாஸ்வேர்டு, அதாவது மேலே என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதே பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் மேலே என்ன கொடுக்குறீங்களோ அதே இதை கீழேயும் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது உங்களோட பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக ஃபில்அப் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் ரீடைப் பாஸ்வேர்டு அதே மாதிரி மறுபடியும் அதை கொடுத்துக்கோங்க. நான் இப்போ என்னோடய ரீடைப் பாஸ்வேர்டும் கொடுத்துக்கிறேன்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட நேம் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் பேரில் கொடுக்கலாம், இல்லை இந்த கனெக்ஷன் யார் பேரில் இருக்குதோ அவங்க பேர்லையும் கொடுத்துக்கலாம். வேறு எந்த பேர் வேணால் கொடுக்கலாம். இதை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட ரெசிடென்ட் அட்ரஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அட்ரஸில் நீங்கள் வந்து குடியிருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்து ஃபுல்லாகவே டைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னோடய அட்ரஸ் வந்து இல்லை, நான் டைப் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ என்னோடய அட்ரஸ் வந்து நான் டைப் பண்ணிட்டேன். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பின்கோடு வந்து இதில் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட்டு வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கண்ட்ரி, அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக இப்போ எந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மாற்ற போகிறீங்களோ அந்த மெயில் ஐடியை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதாவது ஒன்ஸ் அந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ நீங்கள் கொடுக்குற மெயில் ஐடி தான் நீங்கள் இப்போ புதுசாக வந்து சேஞ்ச் பண்ண போகிற மெயில் ஐடி, ஓகேங்களா? இது வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இப்போ எது ஆக்டிவிட்டியில் இருக்கோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் புதுசாக சேஞ்ச் பண்ணுற போகிறீங்களோ அந்த மெயில் ஐடியை வந்து இதில் கொடுத்துக்கோங்க. நான் இப்போது என்னோடய புது மெயில் ஐடியை நான் வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அதுக்கு கீழே உங்களோட மொபைல் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்கிற அந்த கேப்சா வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்ததும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவேஷன் மெயில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மெயிலை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ புதுசாக க்ரியேட் பண்ண உங்களோட மெயில் ஐடிக்கு இனிமேல் வந்து உங்களோட பில் டீட்டெயில் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? இப்போது உங்களோட மெயிலை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போ என்னோடய மெயில் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெயில் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ அந்த மெயிலை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஆக்டிவேஷன் கேட்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து இது அந்த crypto டேப் ப்ரௌசர் அதில் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை காப்பி பண்ணிவிட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிங்க்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணி உங்களோட க்ரோம் பேஜில் வந்து இதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிட்டு மறுபடியும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போது இந்த லிங்க்கை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போது என்னுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை வந்து நான் இதில் கொடுக்குறேன். அதே போல் நீங்களும் கொடுத்துக்கோங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும், ஓகேங்களா? இப்போது உங்களோட டீட்டெயில் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். இதை வந்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சகோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சகோ.